வேகமாக அழிந்து கொண்டிருக்கக்கூடிய சிலந்தி சங்குகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம் முதல் கன்னியாகுமரி வரையில் உள்ள மன்னார் வளைகுடா பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வித்தியாசமான உடல் அமைப்பை கொண்ட சிலந்தி சங்கு வந்து அதிக அளவில் இருக்கிறதுனே சொல்லலாம். இதை பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா சிலந்தியை போல் இருக்கிறதாலும் ஐந்து விரல்களை கொண்டு இருக்கிறதாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து சிலந்தி சங்கு அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. ஐவிரல் சங்கு என்ற மீனவர்கள் வந்து அழைக்கிறாங்க. இது வந்து ஸ்ட்ரோம்பிடே எனப்படும் குடும்பத்தை சேர்ந்த இந்த சிலந்தி சங்குகளின் விலங்கியல் பெயர் வந்து பார்த்திங்கன்னா லேம்பிஸ் என்பதாகவும் கூறப்படுகிறது. இவ்வகை சங்குகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண் சிலந்தி சங்கின் சிறு விரல்கள் கீழ் நோக்கி வளைந்திருக்குமாம். பெண் சிலந்தி சங்கின் சிறு விரல்கள் மேல் நோக்கி வளைந்து காணப்படுமாம். ஆரஞ்சு மற்றது வந்து பிங்க் நிறத்தில் வந்து இவை காணப்படுமாம். சிலந்தி சங்குகள் பார்த்தீங்கன்னா அவை நகரக்கூடிய இடத்துக்கு நிறத்துக்கு ஏற்ப தான் வந்து அதன் மேற்புற ஓட்டி நிறத்தையும் வந்து அடிக்கடி வந்து மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடியவையாம். எனவே வந்து இவை எளிதில் கண்களுக்கு தெரிகிறதில்லை. இந்த வசதியை வந்து தங்களை பாதுகாக்கவும் இவை வந்து பயன்படுத்தி கொள்கிறதாம். அதாவது மாங்குரோவ்ஸ் எனப்படும் வந்து சதுப்பு நில காடுகள்லையும் பவளப்பாறைகள் அதிகமாக உள்ள பகுதிகளிலையும் இவை வாழ்கிறதாம். உலகம் முழுவதும் உள்ள வெப்பமண்டல கடல்களில் அதிகமாக வாழ்ந்தாலும் தீவு பகுதிகளின் கரையோரங்களில் சுமார் ஐந்து மீட்டர் ஆழத்திலும் கூட இவை வந்து வசிக்கிறதாம். கடல்ல உள்ள பாசி வகைகளின் வந்து ஒரு வகையான சிவப்பு நிற பாசிகளை தான் இது தின்னு உயிர் வாழ்கிறதாம். இந்த உயிரினங்கள் பார்த்திங்கன்னா ஆழம் மற்றது வந்து குறைவான இடங்களில் தான் வசிக்கக்கூடியதாம். அது மட்டும் இல்லாமல் குறைந்தபட்சம் பதினெட்டு சென்டிமீட்டர் முதல் இருபத்தி ஒன்பது சென்டிமீட்டர் நீளம் வரை இது வளருமாம். அதிக கனமுடையதாகவும் அளவில் பெரியதாகவும் இருக்கும் இந்த சங்கின் வந்து பின்புறம் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே மிகவும் பளபளப்பாக இருக்கக்கூடிய இந்த சங்கின் மேற்புற ஓடு பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளி நிறத்திலும் பழுப்பு நிற புள்ளிகள் உடையதாகவும் இருக்குமாம். இந்த சங்கில் உள்ள திடமான கால் பாதத்தின் உதவியால் தான் கனமான அந்த ஓட்டை தூக்கி கொண்டும் இடம் விட்டு இடம் பெயர்ந்து இரையை வந்து தேடிக் கொள்கிறதுன்னே சொல்லலாம். இதனுள்ள இருக்கக்கூடிய அந்த பூச்சி போன்ற உயிரினம் பார்த்தீங்கன்னா சுவை மிகுந்த இறைச்சியாக வந்து மீனவ மக்களால் வந்து பயன்படுத்தப்படுகிறதாம். அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த இறைச்சியை வந்து எடுத்ததுக்கு பிறகு சுத்தப்படுத்திட்டு மேலும் பளபளப்பாக்கிட்டு அலங்கார பொருளாக கூட மாற்றி வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறதாம். இந்த இனம் பெரும்பாலும் கடற்கரை ஓரங்களில் அதிக எண்ணிக்கையில் வாழ்றதால வேகமாக அழிஞ்சு கொண்டே இந்த உயிரினங்களின் பட்டியலில் இடம் பிடித்திருக்கிறதுன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் வந்து நாங்கள் சிலந்தி சங்குகளை பற்றி பார்த்திருந்தோம். இந்த கிறிஸ்டி உங்களுக்கும் ரொம்ப பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி நம்ம ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.